அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அட்சய லக்ன பத்ததி ஜோதிடர் மற்றும் அக்குபங்சரிஸ்ட் குண்டிக்கான ராதாகிருஷ்ண பட். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வீடு வாங்குற யோகம் பற்றி. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒருத்தர், நான் ஒரு வீடு வாங்கலான்னு பிளான் பண்ணுறேன், அதுக்குண்டான யோகம் எனக்கு இருக்கா அப்படின்னு பார்த்து சொல்ல சொன்னார். அவரோட ஜாதகத்தை அட்சய லக்ன பத்ததின்னு சொல்லக்கூடிய ALP ஜோதிட முறைப்படி கணக்கு போட்டு பார்க்கும்போது அவருக்கு வீடு வாங்குற யோகம் இருக்குன்னு தெரிய வந்தது. அது அவர்கிட்ட சொன்ன உடனே ரொம்ப சந்தோஷமாயிட்டாரு. நல்ல வார்த்தை சொல்லியிருக்கீங்க சார், இன்னைக்கு காத்தால தான் ஒரு ப்ராப்பர்ட்டி ஒன்று பற்றி சொன்னாங்க, நான் அதை போய் காத்தால ஏழு மணிக்கு போய் பார்த்துட்டு வந்துட்டேன். அதுக்கு அட்வான்ஸ் வந்து கொடுக்க சொல்கிறாங்க, அது கொடுக்கறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கலாம் தான் உங்கள்கிட்ட வந்தேன் நான் அப்படின்னாரு. அப்போ நான் அவர்கிட்ட சொன்னேன், ஒரு வீடு வாங்கணும்னா வீடு வாங்குற யோகம் வேணும், அது கூட சேர்த்து அதுக்குண்டான பணம் உங்களுக்கு எங்கேருந்து வரப்போகுது, அந்த ப்ராப்பர்ட்டியில் டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருக்கா, அதையும் நம்ம பார்க்கணும் அப்படின்னு. அதை அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறைப்படி பார்க்கும்போது தெரிய வந்த விஷயம், இந்த ஜாதகர் வீடு வாங்குறேன் அப்படின்ட்டுன்னு ஒரு மிகப்பெரிய கடனில் போய் மாட்டிக்கிட்டு தவிக்க போறாரு அப்படின்னு சொல்லுது. அதை அவர்கிட்ட சொல்லும்போது உங்கள் கையில் எவ்வளவு கேஷ் இருக்குது அப்படின்னு கேட்டேன். அவர் சொன்னார், பத்து லட்ச ரூபா இருக்குது சார் அப்படின்னாரு. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு கோடி ரூபான்னு சொல்கிறீங்க, மிச்சம் இருக்க தொண்ணூறு லட்சம் என்ன பண்ண போறீங்கன்னு கேட்டேன். கடன் அப்படியே பண்ணிடலாம் சார், இருபது வருஷம் இதில் இஎம்ஐயா கட்டிக்கலாம் சார் அப்படின்னாரு. அப்போ நான் சொன்னேன், உங்களால் இந்த அளவுக்கு கடனை கட்ட முடியுமான்னு சொல்லும்போது அப்போ தான் அவர் யோசிக்கிறார். அவர் இந்த அளவுக்கு மாதம் மாதம் இஎம்ஐ வந்து நம்ம தன்னால் கட்ட முடியுமா அப்படின்ட்டுன்னு. அப்போ நான் அவர்கிட்ட சொன்னேன், உங்கள் கையில் வந்து பத்து லட்ச ரூபா கேஷ் இருக்குன்னு சொல்கிறீங்க, மேற்கொண்டு ஒரு பதினஞ்சு இல்லைன்னா இருபது லட்ச ரூபா வரைக்கும் நீங்கள் கடன் வாங்கி ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது லட்ச ரூபாய்க்குள்ள ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு பாருங்கள். பெரிய வேல்யூ உள்ள ப்ராப்பர்ட்டியில் இறங்கி சிக்கலை மாட்டிக்க போகிறீங்க, கவனமாக இருங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அடுத்தபடியாக நீங்கள் எந்த ப்ராப்பர்ட்டி வாங்கினாலும் டாக்குமெண்ட் விஷயங்களில் பிரச்சனை இருக்குன்னு உங்களோட ஜாதகம் சொல்லுது. அதனால் ஒரு சரியான அட்வொகேட்டுக்கிட்ட கன்சல்ட் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் அந்த ப்ராப்பர்ட்டி வாங்குங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் சொன்னார், நான் ஏற்கனவே ஒரு அட்வொகேட்டை கன்சல்ட் பண்ணிட்டேன் சார், அவர் எல்லாம் சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாரு, வாங்கலாம்னு சொல்லிட்டாரு அப்படின்னாரு. அப்போ நான் அவர்கிட்ட கேட்டேன், இந்த அட்வொகேட்டை உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்டேன். அதான் சார், அந்த இடத்த விற்கிறவர் இருக்கார் இல்லையா, அவர் தான் வந்து இந்த அட்வொகேட்டை இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டாரு அப்படின்னாரு. அதுக்கு நான் சொன்னேன், இது ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டில் நீங்கள் இறங்க போகிறீங்க, உங்களுக்கு நம்பிக்கையான அட்வொகேட்டை பார்த்து அவர் ஒப்பீனியனை தான் நீங்கள் வாங்கணும், முன்ன பின்ன தெரியாத அட்வொகேட்டோட ஒப்பீனியன் வாங்க வேண்டாம் அப்படின்னு. அதுக்கு ரெண்டு நாள் ஆயிடுமே சார், அதுக்குள்ளே இந்த ப்ராப்பர்ட்டி கை விட்டு போயிடுத்துனா என்ன பண்ணுறது அப்படின்னாரு. அதுக்கு நான் சொன்னேன், இங்கே வந்து ரெண்டு விஷயங்கள் நீங்கள் வந்து யோசிக்க வேண்டியிருக்கு. ஒரு விஷயம், உங்களால் இவ்வளோ பெரிய கடன் வந்து திரும்ப கட்ட முடியுமா அப்படின்னு. ரெண்டாவது விஷயம் இந்த டாக்குமெண்ட் விஷயம். அதனால் அவசரப்படாதீங்க, பொறுமையாக இருங்க. ஒரு ரெண்டு நாள் ஆனாலும் பரவாயில்ல, இந்த ப்ராப்பர்ட்டி உங்கள் கையை விட்டு போனாலும் பரவாயில்ல, இதில் நீங்கள் கவனமாக இருங்க, இல்லைன்னா பெரிய சிக்கலில் மாட்ட போகிறீங்க அப்படின்னு சொன்னேன். அப்புறம் அமைதியாக போயிட்டார். ரெண்டு நாள் கழித்து எனக்கு ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி சொன்னார், என்னை வந்து ஒரு பெரிய சிக்கல்லேருந்து காப்பாற்றிருக்கீங்க சார், நான் எனக்கு நம்பிக்கையான அட்வொகேட்டுக்கிட்ட அந்த ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட்டை கொடுத்து பார்க்கும்போது அதில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குங்கிறத அவர் சொல்கிறாரு. வாங்க வேண்டாம் சொல்லிட்டார் சார் அப்படின்னாரு. ரொம்ப நன்றி சார் அப்படின்னாரு. அப்போ நான் அவர்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி அக்ஷய லக்ன பத்ததின்னு சொல்லக்கூடிய ALP ஜோதிடம் மூலமாக இந்த ஒரு கணக்கு பண்ணி உங்களுக்கு சொல்கிறதுக்கு உண்டான விஷயங்களை எங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்க எங்களோட குருநாதர் ALP ஜோதிடத்தோட கண்டுபிடிப்பாளர் டாக்டர் Pothuvudaimoorthy ஐயா அவங்களுக்கு நாம வந்து நன்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னேன். டாக்டர் Pothuvudaimoorthy ஐயா அவங்க ALP ஜோதிடத்தோட அடிப்படை வகுப்புகளில் பதினைந்து நாட்களில் ஆன்லைன் மூலமாக தமிழ், இங்கிலீஷ், கன்னடம், ஹிந்தி லாங்குவேஜஸில் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு அற்புதமான வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கிட்டு ALP ஜோதிடத்தை படிங்க. உங்களோட வாழ்க்கை கண்டிப்பாக ஒரு வளமான வாழ்க்கையாக அமையும். இந்த ஒரு அற்புதமான வாய்ப்பை எனக்கு கொடுத்த எங்களுடைய குருநாதர் அட்சய லக்ன பத்ததின்னு சொல்லக்கூடிய ALP ஜோதிடத்தோட கண்டுபிடிப்பாளர் டாக்டர் Pothuvudaimoorthy ஐயா அவங்களுக்கு என்னுடைய பணிவான நன்றிகள். உங்கள் அனைவருக்கும் நன்றி.